எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்கும் பரம்பொருளே, எங்கள் அகத்தும் புறத்தும் எங்களை கண்ணென காக்கும் கருணையின் கடலே, இத்தருணம் தொடங்கி உங்கள் திருவருள் விளக்கத்தால் நாங்கள் எல்லோரும் ஜீவ காருண்ய ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஜீவர்களாக எங்களை வழிநடத்தி எல்லா உயிரிடத்தும் தயவும் ஆண்டவரே உங்களிடத்தே உண்மையான அன்பு கொண்டு வாழும் உத்தம வாழ்வில் எங்களை வழிநடத்தி இந்த பிறப்பை புனிதமாக்க வேண்டும். நாங்கள் எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பார்க்கும் ஆன்ம அனுபவத்தை தந்து நாங்கள் எக்காலமும் வாழ்கின்ற ஒப்பற்ற பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழ அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் கருணைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும் தனிப்பெரும் தலைமைக்கும் நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. இப்பள்ளியில் உள்ள மாணவராகிய எங்களுக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் இப்பள்ளியில் பணிபுரியக்கூடிய எங்கள் ஆன்மநேய உறவுகளுக்கும் எங்களைப் போன்றே மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட எல்லோருக்கும் விசேஷ அறிவு விளக்கமாக விளங்கி நாங்கள் எல்லோரும் உண்மை உயிர் இரக்கமுடையவராக வாழ அருள் செய்து உங்கள் திருவருள் விளக்கத்தை பெற்று சிவ கடாட்சத்தில் சிரஞ்சீவியாக அருள் ஆனந்தமாக நீடூழி வாழ அருள் புரிந்து வழி நடத்த வேண்டும். அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் தலைமைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும் நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த.